ராசிநாதனாகிய குரு இது வரைக்கும் தனஸ்தானத்தில் இருந்த குரு இப்போ மூன்றாம் இடம், அதாவது முயற்சி ஸ்தானத்தை சகோதர ஸ்தானம், அதற்கு இடம் பெற்றிருக்காரு ஒன்றாந்தேதி. இதனால் ராசிநாதன் மட்டும் இல்லை, அவர் பத்து குடையனும் வர்றதுனால மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். அதாவது தொழிலில் இது வரைக்கும் ஏற்பட்ட தடங்கள், வேலையில் தடங்கள், திருமண வாழ்க்கை, கல்வி எல்லாவற்றுக்குமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஏன்னா தைரியம் இருந்தால் தான் எந்த காரியத்தையும் செய்ய முடியும். அது மூன்றாம் இடத்தை அவர் அமர்றதுனால மிகப்பெரிய எந்த காரியம் இருந்தாலும் வெற்றி அடையும். சகோதரர்கள் சகோதர ஒற்றுமையை பெறும். ஏன்னா மூன்றாம் இடம் வந்து சகோதர ஸ்தானத்தையும் குறிக்குது. அடுத்தது பார்வை பலன் உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தை பார்க்குறார். அது பாக்கிய ஸ்தானத்தை பார்த்தாவே மிகப்பெரிய யோகம். ஏன்னா பாக்கியங்கிறது எல்லாமே சேர்ந்தது தான் பாக்கியம். வீடு, மனை, வாகனம், கல்வி, குடும்பம், திருமண வாழ்க்கை, குழந்தை எல்லாமே பாக்கியம்தான். அதில் எதில் தடங்கள் இருக்கோ அதெல்லாம் கிடைச்சி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் மீன ராசிக்கு.